மரியாதை கொடுங்கள் என்றுதான் நான் கேட்கிறோம். தவிர அரசுடைய செலவினங்கள்ல இது ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட நாங்கள் கேட்பது இருக்காது. ஆனால் ஒரு ஒரு அரசு நல்ல அரசாக இருப்பதற்கு மக்களுடைய அடிப்படை வசதிகளை கொடுக்க வேண்டிய பொறுப்பு, தார்மீக பொறுப்பு எல்லா அரசுக்கும் இருக்கிறது. நான் மாநில அரசு மட்டும் சொல்லவில்லை, மத்திய அரசும் சேர்த்தே சொல்கின்றேன். இதுல இந்த இதுல இருந்து யாரும் நாங்கள் தர முடியாது என்று சொல்லி போக முடியாது, இது தப்பிக்கவே முடியாது. ஏனென்றால் இந்த இந்த அடிப்படை கட்டமைப்பு எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால், வெறும் பில்டிங்கை கட்டுவதிலும் இன்ஸ்ட்ருமெண்டை வாங்கி வைக்கிறதும் மட்டுமல்ல அரசு மருத்துவத்துறை முன்னேறி கொண்டிருப்பது. இங்க இருக்கின்ற மருத்துவர்களுக்கும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற தார்மீக உரிமை. எப்படி ஒரு பில்டிங் கட்டுவதற்காக வருஷத்திற்கு ஐயாயிரம் கோடி போடுகின்றோமோ அது போன்ற இதுல வேலை செய்கின்ற வெறும் பில்டிங்ல இருக்கிற எந்த ஒரு எந்த ஒரு இயந்திரமும் தனியாக செயல்பட முடியுமா மருத்துவர்களுடைய ஆலோசனை இல்லாமல்? ஆக அதற்கு ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கு உடனடியாக சம்பள உயர்வை தர வேண்டும்.